அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். பசங்களுக்கு நம்ம வந்து ஆக்கி கொடுத்தனாக்கா பசங்க வாழைப்பூவான்னு கேட்டு சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களும் சரி சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி வாழைப்பூ அடை சுட்டு கொடுத்தனாக்கா பசங்க எத்தனை வேணாலும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இதுக்கு நம்ம வந்து வாழைப்பூ இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டோம் பாருங்கள். வாழைப்பூ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஆஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம கடலப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். நம்ம இந்த கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு நான் கடலப்பருப்பு ஊற வச்சுக்கிறேன். கடலப்பருப்பு எப்படியோ ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சிடலாம். அப்போ தான் ஊறி நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா ம மசிகிற மாதிரி நல்லா வேகும். இல்லைனாக்கா கல்லாட்டம் இருக்கும் நம்மளுக்கு வடை. அதனால் வந்து நான் ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடுங்க கடலப்பருப்பை. அது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து வாழைப்பூ இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு இப்போ இது கூட நம்ம வந்து சோறு வ சோறு வடிக்கிறோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். அப்போ தான் துவப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து பூண்டு, உரிக்காத பூண்டை சேர்த்துக்கலாம். கழுவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு மிளகாய், பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொர கொரப்பாக பல்ஸில் பல்ஸ் மூடில் ஒன்றுமா ஒன்றும் ரெண்டுமா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து ஒன்றும் ரெண்டுமா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது தடவை நம்ம வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அதே மாதிரி ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூவும் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம வந்து இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒன்றும் ரெண்டுமா இருக்கிற மாதிரி இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க.
இப்போ வாழைப்பூவை மட்டும் தனியாக இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வாழைப்பூவும் இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அதையும் இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மாற்றியாச்சு பாத்திரத்தில். இதுக்கு வெங்காயம் ஒரு நாலு வெங்காயத்தையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா கொத்தமல்லி கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடிசாக. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வேறு எதுவுமே தேவையில்லை, நம்ம தான் அரைச்சாச்சு. அதனால் வந்து புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் மட்டும் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டனாக்கா நீங்கள் வந்து மாவு தண்ணியாக இருக்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு போட வரல அப்படின்னாக்கா அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு சாஃப்டாக இன்னும் கொஞ்சம் மொறு மொறுப்பாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரியே இருக்குது. நம்ம இப்போ வந்து கையால் இப்படியும் உருண்டை போட்டு பாருங்கள், கையில் நம்மளுக்கு வர மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வருது பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது போட்டு எடுத்துடலாம் வடையை. இப்போ நம்ம அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். போட்டது போட்டது அப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஸ்லோவாக வச்சு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சாச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும், ரொம்ப தீய வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். கீழே ஒரு பேப்பர் ஒன்று போட்டுங்க, அப்போ தான் எண்ணெய் உரியும். அதனால் வந்து நம்ம ஒரு பேப்பர் போட்டுக்கலாம். ஒயிட் பேப்பரை வந்து நல்லா விரித்து இந்த மாதிரி போட்டுக்குங்க. எண்ணெய் இருந்தால் அதிலே உறிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னாக்கா பசங்க வந்து எத்தனை வேணாலும் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இப்போ வாழைப்பூ தீச்சு கொடுக்குறோம், பொரிச்சு கொடுக்குறோம், பசங்கள்லாம் சாப்பிட வேணாம், அது வேணாம் அப்படின்றவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து மசாலா வடை சுடுறோமே அந்த மாதிரியே இருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.